ஒரு நாள் மாலை இயேசு தம் சீடர்களிடம், நாம் ஏரியின் அக்கரைக்கு போவோம் என்று சொன்னார். அவர்கள் படகேறி பயணம் செய்தார்கள். திடீரென கடலில் பெரும் புயல் காற்று வீசிற்று. அலைகள் உயர்ந்து எழுந்தன. படகில் நீர் நிரம்பத் தொடங்கியது. இயேசுவோ படகில் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தார். அவருடைய சீடர்கள் அவரை எழுப்பி, குருவே, உமக்கு கவலை இல்லையா? நாங்கள் மடியப் போகிறோமே என்றனர். இயேசு எழுந்து காற்றை கடிந்து கடலை நோக்கி, இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று நின்றது, அனைத்தும் அமைதியாயின. பின்னர் இயேசு தம் சீடர்களிடம், நீங்கள் ஏன் இவ்வளவு அஞ்சுகிறீர்கள்? உங்களுக்கு விசுவாசம் இல்லையா என்று கேட்டார். சீடர்கள் மிகவும் மலைத்து போய், இவர் யாரோ? காற்றும் அலைகளும் கூட இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே என்று தங்களுக்குள் சொல்லிக் கொண்டனர்.